Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற நான் யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்டிக்கர் கலெக்ஷன் தான் வந்து கொடுத்துருக்குறேன். வீடியோ முழுதுமே பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் பொதுவாக எதுக்காக வந்து யூஸ் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து நல்ல எண்ணத்தோடையும் சில பேர் வருவாங்க, நெகட்டிவான தாட்ஸோடையும் நிறைய பேர் வருவாங்க இல்லையா? அப்படி நம்ம அந்த வீட்டுக்கு வந்து எவ்வளோ செலவு பண்ணி கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு தான் தெரியும். ஏன்னா அஞ்சு காசு வட்டிலேருந்து பத்து காசு வட்டிலேருந்து கடன்காரங்களுக்கு பதில் சொல்கிற வரைக்குமே எல்லாமே நம்ம இந்த வீடு கட்டுறதுல வந்து அடங்கும். ஆனால் மேலோட்டமாக பார்க்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வீடு நல்லா கட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ்லாம் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்டிக்கர்ஸை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான தாட்ஸ் வரும். வீட்டு மேலே அவங்களுக்கு வந்து ஒரு கண்ணோட்டம் வராது. இப்போ வீட்டு மேலேயும் சரி நம்ம மேலேயும் சரி ஒரு நெகட்டிவான தாட்ஸ் வராது. அந்த ஸ்டிக்கர்ஸ்லாம் அவங்களுக்கு பார்த்ததோட ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் வந்து கொடுக்கும். அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நான் வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டியிருக்கேன். மேரேஜ் ஆன புதுசில் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மாதத்துல ஒரு ஸ்டிக்கராவது வாங்கிடுவேன். ரேட்டுமே ரொம்ப கம்மி தான். எல்லாமே மேக்ஸிமம் ஒரு நூறுரூபாக்குள்ளே அடங்குற மாதிரி தான் இருக்கும். இந்த விநாயகர் ஸ்டிக்கர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தி எட்டு ரூபான்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த சைடு வந்து வந்து பட்டர்ஃப்ளை வால் ஸ்டிக்கர்லாம் ஒட்டியிருக்கேன் இல்லையா, அது வந்து எழுபத்தி ஏழு ரூபாயோ என்னமோ சம்திங் அந்த மாதிரி தான். மேக்ஸிமம் நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாக்குள்ளே தான் இருக்குமே எல்லாமே. மாதத்துல ஒரு ஸ்டிக்கர் வந்து வாங்கிடுவேன். இந்த மாதிரி ஒட்டி பார்க்கும்பொழுது நல்லா இருந்தது, நல்லா பாசிட்டிவாக இருந்ததா வீட்டுக்கு, அதனாலேயே வாங்கி எல்லாமே யூஸ் பண்ண ஆரம்பித்தாச்சு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் வால் ஸ்டிக்கர் வந்து நம்ம வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஒட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் வர்றவங்களே பார்த்திங்கன்னா அந்த விநாயகரை பார்த்துட்டு வரும்போது இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லாம் எல்லாமே இருக்காது. நல்ல ஒரு குட் வைப்ரேஷன் வந்து நமக்கு வந்து கொடுக்கும். நான் அதனால் வந்து வெள்ளி செவ்வாய் நாட்களே வந்து பூஜை பண்ணும்போதெல்லாம் சாம்பிராணி தூபம்லாம் காட்டுறதுக்கும் நல்லாயிருக்கும். ஒரு மங்களகரமாக இருக்கும், வீடு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் இந்த வால் ஸ்டிக்கர் வந்து வாங்கி ஒட்டியிருந்தேன். இது வந்து மீஷோவில் தான் ஆர்டர் போட்டுருந்தேன், நல்லா இருந்தது.
கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பெயிண்ட் கலர் வந்து கொஞ்சம் டார்க்கு இந்த பிங்க் கலர் மாதிரிக்கே அடிச்சிருந்தாங்க. அதன் பிறகு வேறு கலர் அடித்தோமா, அதனால் அந்த ஸ்டிக்கரை மட்டும் அப்படியே நல்லா தனியாக அதை விட்டுட்டு அடிச்சிருந்தோம். நல்லா இருந்தது. இப்போ ஏழு எட்டு வருஷம் எட்டு வருஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் இந்த ஸ்டிக்கர்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஒட்டி நல்லாயிருக்கும். குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த மயில் ஸ்டிக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நேச்சுரலாகவே இருக்கும் பார்க்கும்போது, சடனாக பார்க்கும்போது. ஆனால் கீழே வந்து அந்த பாப்பா தம்பிலாம் சேர்ந்து லைட்டாக வந்து எடுத்து விட்டுட்டாங்க. அதனால பார்க்குறதுக்கு கொஞ்சம் அதனால தெரியாது. நல்லா. ஆனால் வந்து ஒட்டும் பொழுது நம்ம வந்து கரெக்டாக அந்த ஷேப் வந்து என்ன சொல்கிறது, அந்த நேராக வந்து வர்ற மாதிரி நம்ம அந்த பாடி ஷேப் நல்லா கரெக்டாக வர மாதிரி ஒட்டணும். கொஞ்சம் மிஸ்டேக்காக போனாலுமே அது நல்லா இருக்காது. நம்ம எடுத்துட்டு மறுபடியும் திருப்பி ஒட்டினோம்னா அந்த அளவுக்கு வந்து அந்த ஸ்டிக்கர் நல்லா குவாலிட்டியாக தெரியாது. அந்த ஒரு டைம் நம்ம பர்ஃபெக்டாக ஒட்டுற ஒட்டிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஸ்டிக்கர்லாம் ஒட்டும்போது லைட்டாக தண்ணி வந்து நம்ம வந்து தொடச்சிக்கிறணும். அந்த செவுத்துல தொடச்சிக்கிட்டு அதன் பிறகு ஒட்டினோம்னா நல்லா வளவளன்னு வந்து ஒட்டிடும். இந்த மயில் தனித்தனியாக தான் ஸ்டிக்கர் எல்லா ஸ்டிக்கருமே வாங்குவேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மயில் ஸ்டிக்கர் வந்து நூற்றி பத்து ரூபாயோ என்னமோ தான் போல் ரேட்டு. அப்புறம் இதன் பிறகு பார்த்திங்கன்னா இந்த சைடு வந்து மான் வந்து ஒட்டியிருந்தேன், மான் ஸ்டிக்கரும். அது வந்து வேறு ஸ்டிக்கர் தான் வந்து ஆர்ட்ரு போட்டிருந்தேன், மான் ஸ்டிக்கர் இந்த மாதிரி இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்ரு போடும்போது இது வந்துருச்சு. சரி பரவாயில்ல ரிட்டன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே வந்து ஒட்டி விட்டாச்சு. அப்புறம் இந்த பேண்டா ஸ்டிக்கர் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேச்சுரலாகவே இருக்கும். வீட்டிலே இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் கலெக்ஷன்லேயே வந்து இது ரொம்ப எனக்கு பிடிக்கும். ஏன்னா ரெண்டு மூணு பேர் கூட வந்து பார்த்துட்டு கேட்டிருக்காங்க, அந்த பெயிண்டிங் எங்கே வந்து பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சடனாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேண்டா ஸ்டிக்கர் வந்து பெயிண்ட் பண்ணின மாதிரி தான் இருக்கும். அது அந்த செவுரு கலர் வந்து பார்த்திங்கன்னா அந்த எல்லோஸாக இருக்கா, அதுக்கும் அந்த ஃபேண்டா அந்த ஒட்டின அந்த ஷேப் வந்து இந்த ஸ்பேஸ்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா அந்த முகம்லாம் வந்து அந்த எல்லோ கலரு அது அப்படியே ஷேடோவாக வர மாதிரி இருக்குதா, நல்லா நேச்சுரலாகவே இருக்கிற மாதிரி நல்லா ஸ்மைலி பிளேஸு ஃபேண்டாவாக இருக்கும். அதனால இந்த வீட்டில் இருக்கிற ஸ்டிக்கர்ஸ்லேயே இந்த ஸ்டிக்கர் கலெக்ஷன் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த மூங்கில் ஸ்டிக்கில் வந்து ஃபேண்டா உட்காந்துருக்க மாதிரிக்கே இருக்கும். அப்புறம் உள்ளே வந்து இங்கே ஹாலில் பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டு சைடுமே ஃபே பா பாண்டா கரடியும் அப்புறம் வந்து சென்டரில் வந்து மயில் இருக்கிற மாதிரி ஸ்டிக்கர் கலர்ஸ் தான். இந்த மயில் ஸ்டிக்கர்லாம் ஒட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பார்ட்ஸில் எல்லாமே தனித்தனி, இந்த ஃப்ளவர்லேருந்து அந்த மயில் உட்காந்துருக்க அந்த மரத்துலேருந்து தலையிலேருந்து எல்லாமே தனித்தனியாக தான் இருக்கும். ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருப்பாங்க. அது பார்த்து பார்த்து நம்ம கரெக்டாக ஒட்டணும். அது லைட்டாக கொஞ்சம் சாஞ்ச மாதிரி இருக்கும். இந்த கார்னர்லலாம் பாருங்கள், இந்த தம்பி பையன் பண்ண வேலை வந்து எப்படியோ நான் காப்பாற்றி வச்சுருக்கேன் ஒவ்வொரு நாளுமே. காலையில் குளிச்சதோட மேலே வந்து உட்காந்து நம்ம தலை தோட்டுறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக பிச்சு பிச்சு விட்டுருவான். ஆனால் எப்படியோ காப்பாற்றி வச்சுருக்கேன். அது லைட்டாக ஏதாச்சும் கம்மு மாதிரி போட்டு தான் ஒட்டி வைக்கணும். அதுவுமே நல்லா சூப்பராக இருக்கும் ரெண்டு சைடும் பாண்டா வச்சு. ஆனால் தனித்தனியாக தான் ஆர்டர் போட்டிருந்தேன். ஆனால் ஒட்டும் போது நல்லா நீட்டாக வந்துருச்சு. அப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா குட்டி கிருஷ்ணன் வந்து பானையிலேருந்து வெண்ணெய் எடுக்கிற மாதிரியான ஒரு இது. எங்கள் வீட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க, கிச்சன் அந்த கீழேருந்து ஃப்ரிட்ஜு கீழேருந்து அப்படியே ஒட்டுவோம், அதான் நல்லாயிருக்கும் புல்லுலாம் இருக்க மாதிரின்னு. ஆனால் நான் வந்து இந்த மாதிரி ஒட்டி விடுங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து மேலேயே ஒட்டியாச்சு. கீழே ஒட்டியிருந்தா கூட இவ்வளோ நல்லாயிருக்குமா என்னென்னு தெரியலை சரியாக. ஆனால் இப்போ நல்லா அது ஃப்ரிட்ஜு மேலேயே நம்ம மணி பிளான்ட் செடியும் வச்சு வளர்ச்சிருக்கோமா, அதுக்கு அதையும் அந்த க்ரீனிஷாக அந்த கிருஷ்ணரோட ஸ்டிக்கரையும் பார்க்கும்போது நல்லா அந்த கிச்சனே ஒரு நல்லா தெரியும் பார்க்குறதுக்கு. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாழை மரம் இருக்கும். அது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொக்கு வந்து தண்ணியில் வந்து இருக்கிற மாதிரிக்கே இருக்கும். இதுலேயுமே பார்த்திங்கன்னா ரெண்டு குட்டீஸுமே அவங்களோட கைவண்ணத்தை காட்டிட்டாங்க. ரெண்டையும் போட்டு பிச்சு அந்த வாழை மரத்தெல்லாம் பிச்சு கிச்சு ஏதோ பாதி பாதி அதில் வந்து ஒட்டிக்கிட்டு இருக்குது. அப்புறம் வந்து இங்கே பார்த்திங்கன்னா கிருஷ்ணரும் கிருஷ்ணர் வந்து ஊஞ்சலில் ஆடுற மாதிரிக்கான ஒரு நல்ல ஸ்டாச்சு தான் வந்து வச்சுருக்கிறேன். நல்லாயிருக்கும் ஸ்டிக்கரு பார்த்திங்கன்னா அப்படியே தத்ரூபமாக இருக்கிற மாதிரி நல்லா கூர்ந்து கவனிச்சோம்னா நல்லா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிற மாதிரி நல்லா தெரியும். இது வந்து ரூமில் வந்து ஒட்டி வச்சுருக்கான். இந்த சிக்ஸ் ஸ்டிக்கர் கலெக்ஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த அமேசான் மீஷோலலாம் ஆர்டர் போட்டாலே நிறைய கலெக்ஷன்லாம் வந்து கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கொடுக்கும்.
இந்த ஸ்டிக்கர் கலெக்ஷன்லாம் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.